நமஸ்காரம். ஒவ்வொருவருக்கும் சாப்பாட்டில் பிரியம் உண்டு. ஆனால் நமக்குள்ளேயே பல பிரிவுகள் உள்ளன. நான் பிரிவு என்று சொல்லுவது இவற்றைத்தான். சாப்பிட வேண்டும், வயிற்று பயிற்சிக்கு சாப்பிட வேண்டும், உடல் ஆரோக்கியமாக இருப்பதற்கு சாப்பிட வேண்டும், அவ்வளவுதான் சாப்பாட்டுக்கு முக்கியத்துவம் என்றிருப்பவர்கள் ஒரு பிரிவு. நாம் சாப்பிடுவது இருக்கட்டும், யாரெல்லாம் உணவு பற்றாக்குறை இருக்கிறதோ அவர்களுக்கு கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும். நான் சாப்பிடும் போதே அப்படி இருக்கும் ஒருவரை கண்டால் அவருக்கு கொடுத்து விடுவேன். இந்த எண்ணத்தோடு இருப்பவர்கள் அடுத்த பிரிவு. கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும். அது என்ன மனிதனுக்கு மட்டும்? எல்லா ஜீவராசிகளும் சாப்பிட்டுத்தான் ஆக வேண்டும். அதனால் நான் அறிந்த வகையில் ஆடோ மாடோ நாயோ பூனையோ எது என் கண்களில் படுகிறதோ அவற்றுக்கும் கொடுத்து விட்டுத்தான் சாப்பிடுவேன். அதை கொடுத்து விட்டுத்தான் சாப்பிடுவேன்னு சொன்னேனே, அதுதான் பலருக்கும் உடன்பாடு இருக்காது. அது எப்படி தினப்படி நாம் சாப்பிடும் வேளைக்கு முன்னால் இது கிடைக்குமா? நான் காலை பத்து மணிக்கு சாப்பிட வேண்டுமானால் ஒன்பது மணிக்கு ஆட்டையும் மாட்டையும் தேடிக்கொண்டா போக முடியும்? அவற்றுக்கு புல்லுக்கட்டு போட்டு விட்டா நான் சாப்பிட முடியும்? நான் சாப்பிடுவதற்கு முன்னால் யாரேனும் உணவில்லாதவருக்கு உணவளித்து விட்டு சாப்பிட வேண்டும். அதுவே ஒரு பூஜை, அதுவே ஒரு யாகம் என்று சொன்னால் இது என்ன நிர்பந்தம்? இந்த கட்டுப்பாடெல்லாம் விதிக்க முடியுமா? நான் சாப்பிடுவது பாட்டு சாப்பிட்டுக் கொள்கிறேன். எந்த நாள் என்னால் முடிகிறதோ அது எங்கு கொடுக்க வேண்டுமோ அடுத்தவர் சாப்பிடுவதற்கும் கொடுத்து விட்டு போகிறேன். இதுதானே உடனே சொல்ல தோணும். அதுவும் இந்த நாட்களில் போய் ஒருத்தருக்கு உணவளித்து விட்டோ ஏதோ ஜீவராசிக்கு உணவு கொடுத்து விட்டோ நாம் சாப்பிடுவது கஷ்டமாயிற்றேன்னு தோணும். நீங்களே யோசித்து பாருங்கள். சில விஷயங்கள் எல்லாம் விதியாக வைத்தாலே ஒழிய, சட்டமாக வைத்தாலே ஒழிய அது நம் கைக்கு வராது, செய்ய மாட்டோம். அதனால்தான் அந்த நாளிலிருந்தே இதெல்லாத்தையும் சட்டம் சாஸ்திரம்னு சொல்லிவிட்டனர்.
அதிதிக்கு இல்லாதப்பட்டவருக்கு உணவளித்து விட்டுத்தான் நாம சாப்பிட வேண்டும். இருபது நிமிஷங்கள் அதற்காக காத்திருக்க வேண்டும் கிட்டத்தட்ட வைத்துக் கொள்ளுங்கள். அப்படி வராவிட்டால் நாம் சாப்பிடலாம். இப்படியெல்லாம் சொல்லுவார்கள். ஒரு கோதோகன காலம்னு சொல்லுவார்கள். இப்படி நமக்கு சில கட்டுப்பாடுகள் இருந்தால்தான் அதை செய்யவே வருவோம். சரி, தொடர்ந்து பார்த்தால் இவர்கள் ஒரு பிரிவினர். ஏதோ ஆரோக்கியத்துக்கு சாப்பிட வேண்டும் முதல் பிரிவு, அடுத்தவருக்கு கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும் இரண்டாவது பிரிவு, அது மற்ற உணவில்லாத ஜீவராசிகளுக்கும் கொடுத்து விட்டு சாப்பிட வேண்டும் மூணாவது பிரிவு. இல்லை இல்லை, எனக்கு சாப்பாடு ரொம்பவே பிடிக்கும், சாப்பிடுவதற்கே வாழ்வேன், திட்டமிட்டு சாப்பிடுவேன், ஆசைப்பட்டு என்ன சாப்பிடுவோம் என்ன சாப்பிடுவோம்னு யோசித்து சாப்பிடுவேன், ஒரு மணி நேரம் சாப்பிடுவேன், இப்படியெல்லாம் வகையினர் உள்ளனர். அவர்களுக்கு எப்படி அவ்வளவு ஆசை வந்தது? அது அவர்களுக்கு தான் வெளிச்சம். அப்படி இந்த உடம்புக்கு தேவையும் இல்லை. பல பேரு நான் சாப்பாடை விரும்பி ரசித்து உண்பவன், ஒரு நாள் குஜராத்தி, ஒரு நாள் மராட்டி, ஒரு நாள் ராஜஸ்தானி, ஒரு நாள் பெங்காலி அப்படின்னு ஒவ்வொரு நாளாக ஒவ்வொரு வகைப்பட்ட உணவைத்தான் நான் சாப்பிடுவேன். அது எல்லாவற்றை பற்றியும் எனக்கு தெரியும். உணவின் சுவை மிக முக்கியம், துளி சுவை குறைந்தாலும் சாப்பிட மாட்டேன், இப்படியெல்லாம் சொல்லிக் கொண்டிருப்பார்கள். அது அவர்கள் வந்த வழி இருக்கட்டும், அவர்கள் விருப்பம். அதனால் அவர்களுக்கோ சமுதாயத்துக்கோ பெரிய நன்மை இருக்காது. அவர்கள் சொல்வது எங்களால் தீமையும் இல்லை என்பார்கள், உண்மை இருக்கட்டும். மற்றொரு வகை, சாப்பாட்டு ருசி நன்றாக தெரியும், கொஞ்சம் தான் சாப்பிடுவார்கள், தேவையான அளவுதான். ஆனால் அதற்கென்று ருசி இல்லாவிட்டால் சாப்பிட மாட்டார்கள். கொஞ்சமாகவே சாப்பிட்டாலும் அதில் பெரிய பிடித்தம் இல்லாவிட்டாலும் ருசி இருந்தால் சாப்பிடுவோம். கடைசி வகை, ருசியே தெரியாது, உப்பில்லை, புளி இல்லை, காரம் குறைவாக இருக்கிறது, சரியாக வறுபடவில்லை, எதை பத்தியும் கவலை இல்லை, போட்டீர்களா சாப்பிட்டேன், உப்பில்லை என்று தெரியக்கூட தெரியாது. அது அடுத்தவர் பார்த்து, ஓ நீங்கள் சாப்பிடும்போது உப்பில்லையே சொல்லவே இல்லையே என்றால் தெரியவே இல்லையே. அது ஒரு வகை.
இதில் நாம் யாராக இருக்கிறோம் என்பதை பொறுத்துத்தான் நாம் யார் என்பதே நிர்ணயிக்கப்படும். இதில் சிலது மிக முக்கியம். எப்படியோ என்றென்று முடியுமோ அன்றெல்லாம் கொடுத்து விட்டுத்தான் சாப்பிட வேண்டும். நாமே சமைத்தோம் நாமே சாப்பிட்டோம் இருக்கக்கூடாது. கொடுத்து விட்டுன்னு சொல்லும்போது அது பகவானுக்கு படைத்து விட்டு கண்ட்ரோலை பண்ணிவிட்டு மற்ற பேருக்கும் கொடுத்து விட்டு தான் சாப்பிட வேண்டும். இதை ஒரு சட்டமாகவே நமக்குள் நாமே விதித்துக் கொள்ள வேண்டும். ருசி தெரியட்டும், தப்பில்லை. ஏன்னா பெருமானுக்கு ஒழுங்காக பண்ணி இருக்கிறேனான்னு ருசி தெரிய வேண்டுமே, அப்பதானே அடுத்த நாள் அதை சரிப்படுத்த முடியும். அந்த அளவுக்கு தெரியட்டும். பாக்கி இதில் பெரு விருப்பத்தை வளர்த்து கொண்டால் அது உடம்பு ஆரோக்கியத்துக்கு கூட நல்லதல்ல. அளவோடு தான் சாப்பிட வேண்டும். உணவே மருந்துன்னு சொல்லுகிறார்கள். ஆனால் அதை சொல்ல போனால் அது எப்படி உணவு மருந்தாகும்? மருந்து மருந்து தான், உணவு உணவு தான். உணவு அமுதமாக இருக்க வேண்டும், அது எப்படி மருந்தாக இருக்கும்? விருந்தாக இருக்கணும்னு சொல்லுவார்கள். மருந்துன்னு சொல்லும் போதே வியாதி குணப்படுத்த நினைக்க வேண்டாம், வியாதியை தடுக்க அதுவும் மருந்து தானே. அதனால பல நோய்களையும் தடுக்கக்கூடியது ஆரோக்கியமான உணவு. இந்த நாட்களில் எங்கோ எப்படியோ சாப்பிடுகிறோம். அந்த இடத்திலெல்லாம் அது ஆரோக்கியமான சூழ்நிலையில் தான் தயார் செய்யப்படுகிறதா, அப்படித்தான் அது ஒரு இடத்திலிருந்து மற்றொரு இடத்துக்கு கொண்டு செல்லப்படுகிறதா, அந்த தூய்மை அதில் இருக்கிறதா, இதெல்லாம் பெரிய கேள்விக்குறி. ஆனா அதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறத நாம அசியூம் பண்ணி கொண்டு சாப்பிட்டு விடுகிறோம். கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பாருங்கள், உள்ளே இறங்கி பாருங்கள், எங்கெங்க சாப்பிடுகிறீர்களோ அங்கெல்லாம் தூய்மை இருக்கிறதா என்று பாருங்கள். தானே உண்மை புரியும்.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் வேளுக்குடி ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani K I N C H I T E N P A N I என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.